விசுவாசத்தில் ஐஸ்வர்யம். தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா? யாக்கோபு 2:5. நம் தேவன் விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். விசுவாசத்தினாலே அவர் உலகத்தையெல்லாம் சிருஷ்டித்தார். விசுவாச வார்த்தைகளை அவர் சொன்னபோது தேவனிடத்திலிருந்து சிருஷ்டிப்பின் வல்லமை புறப்பட்டு போய் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தது. கர்த்தர் விசுவாசத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருக்கிறது போல நாமும் விசுவாசத்தில் ஐஸ்வர்யமுள்ளவர்களாய் மாற வேண்டும் என பிரியப்படுகிறார். சற்று அதை சிந்தித்து பாருங்கள். விசுவாசத்தினாலே நம்முடைய முற்பிதாக்கள் எல்லாரும் கர்த்தரிடத்தில் நற்சாட்சி பெற்றார்கள். விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய விசுவாசம் நம் இருதயத்தை கவர்கிறது. அவர் விசுவாசத்தில் பலவீனனாயிருக்கவில்லை என்று வேதம் சொல்கிறது. விசுவாசத்தினாலே கானானை நோக்கி நடந்தார். விசுவாசத்தினாலே வயதான நாளில் ஈசாக்கை பெற்றார். விசுவாசத்தினாலே அரிய பெரிய காரியங்களெல்லாம் சாதித்தார். 20ஆம் நூற்றாண்டின் தலை சிறந்த விசுவாச வீரன் என்றும் விசுவாசத்தின் அப்போஸ்தலன் என்றும் அழைக்கப்பட்டவர்தான் ஸ்மித் விகில்ஸ்வர்த் என்பவர். அவர் தம்முடைய ஊழிய நாளில் மரித்து போன 14 பேரை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அவரில் இருந்த விசுவாசத்தின் ஐஸ்வர்யத்தை பார்த்த ஜனங்கள் பிரமித்தார்கள். அவர் சொன்னார், என்னுடைய உள்ளத்தில் விசுவாசத்தை உருவெடுக்கச் செய்வது வேத வசனம்தான். அதை நான் மிகவும் நேசிக்கிறதினால் எப்போதும் அதை நான் சுமக்கிறேன். என் கார்களுக்கு காலணிகளையும் சரீரத்திற்கு மாற்று உடைகளையும் அணிய நான் மறந்து போனாலும் வேத புத்தகத்தை எடுத்துச் செல்ல நான் ஒருபோதும் மறப்பதில்லை என்றார். நீங்கள் விசுவாசத்தில் பலப்பட வேத வசனங்களை உங்கள் வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்துங்கள். அநேகர் விசுவாசம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். விசுவாசம் இல்லாமல் இருக்கிறதினாலே கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்ய முடியாமல் போய்விடுகிறது. அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்று இயேசு சொன்னார். யோவான் 20:27. விசுவாசத்தில் தரித்திரனாயிராமல் ஐஸ்வர்யவானாயிரு. தேவனுடைய ஆலோசனைகள், கட்டளைகள், எதிர்பார்ப்புகளெல்லாம் நீங்கள் அவிசுவாசியாயிராமல் விசுவாசத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான். பூமியின் அனுதின வாழ்க்கையிலும் விசுவாசம் இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. கணவனும் மனைவியும் ஒருவரையொருவர் நம்பாமல் சந்தேகங்களுடன் வாழ்ந்தால் அந்த குடும்ப வாழ்க்கை நரகமாயிருக்கும். அதுபோலவே பிள்ளைகள் மேல் பெற்றோருக்கும் பெற்றோர் மேல் பிள்ளைகளுக்கும் நம்பிக்கை இருந்தால்தான் அந்த குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். தெய்வ பிள்ளைகளே, எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் கர்த்தரிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாய் இருந்தால்தான் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்ய முடியும்.